எம்மிங் பண்ணுற ஊசியில் நூல் கோர்க்கவே முடியாதுல்ல, அது ரொம்ப குட்டியாக இருக்கும். அந்த ஊசியோட காது ரொம்ப குட்டியாக இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கினோம், பொடி ஊசியாக கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கிட்டோம்னா இதில் பாருங்கள் ஓட்டை பெருசாக இருக்குது, ஊசியோட காதோட ஓட்டை பெருசாக இருக்குது. இதில் நம்ம ஈஸியாக நூல் கோர்த்துடலாம். கோர்த்துட்டு எம்மிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தோதாக இருக்கும். இல்லைன்னா நூல் கோர்க்கவே வரவே செய்யாது, ரொம்ப கஷ்டப்பட்டு கோர்க்கணும்ல. இந்த ஊசியில் ஈஸியாக கோர்த்துடலாம். அப்புறம் எப்படி கொக்கி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ரெட்டை நூல் விட்டு ஊசியில் கோர்த்துக்கிட்டு மொத்தம் 4 நூல் வர்ற மாதிரி இந்த மாதிரி த்ரெட்டை முடிச்சு போட்டு வச்சுக்கணும். 4 நூல் வச்சு நம்ம தைக்கும்போது ஒரு 2-3 ஸ்டிச்சு போட்டால் போதும், நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கிறோம். அதுக்கப்புறம் 2 ரவுண்ட்லேயும் விட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் மேல் பகுதியில் தைக்கணும். இந்த மாதிரி கொக்கி வைக்கும்போது சீக்கிரமாக பிஞ்சே வராது, கொக்கி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 3 இடத்துலையும் ஸ்டிச் போட்டோம்னா கொக்கி நல்லா அம்சமாக நின்றுக்கும். அப்புறம் கொக்கி வைக்கும்போது சிக்கு விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அடிப்பகுதியில் இருத்தி பிடிச்சிட்டு இழுத்தோம்னா சிக்கு பிடிக்காமல் நல்லா நாட்டு விழுந்துடும். இந்த மாதிரி தைச்சி பாருங்கள், சீக்கிரமே கொக்கி பிஞ்சு வராமல் ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம அதிகமாக தைக்க வேண்டியது இல்லை, ஒரு 4-5 ஸ்டிச் போட்டால் போதும். அப்புறமா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லித் தருவேன். Please subscribe my channel. அப்புறம் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கொக்கி தைச்சி முடிச்சாச்சு. அதுமாதிரி வீயும் தைச்சிட்டு பாருங்கள், ரெண்டும் ஒரே லெவலில் கரெக்டாக வந்திருக்கு.
அவ்வளோதான், கொக்கி வைக்கிற வேலை ஃபினிஷ்ட். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.